ஹெஜ் வரைக்கும் போராடியாச்சு இன்னும் இல்லை போராடுறதுக்கு அதனால் படம் நீங்கள் பார்த்துட்டிங்க உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ கரெக்டாக நம்மளை கொஞ்சம் நல்லா விமர்சனமாக எழுதி கொஞ்சம் தூக்கி கொடுங்கண்ணே சப்போர்ட் பண்ணுங்க படம் நல்லா இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கண்ணே என்னால் அது ஒரு ரிக்வஸ்ட் தான் பண்ண முடியும் சாரி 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 ஆ ஏன்னா ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருக்கேன் எங்கேயாவது ஒரு வெளிச்சம் வரமா அப்படின்னு நானும் தேடிக்கிட்டு இருக்கேன் என்கிட்ட இருக்கிற ஒரு ஹார்ட் ஒர்க்கும் முயற்சியும் எல்லாத்தையும் இந்த படத்தில் நான் போட்டேன் எனக்கு அதாவது என்னோட சு சூழலுக்கு இதுதான் பெஸ்ட்டு என்னால் கொடுக்க முடியும்னு நீங்கள் தூக்கி விட்டீங்கன்னா இன்னும் நல்லா முயற்சி பண்ணி என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் வந்து நல்ல நல்ல படங்கள் பண்ண முயற்சி பண்ணுறேன்

ரசிகர் ரஜினி ரசிகர் அம்மா டைரக்டர் ஏ வெங்கடேஷ் ஒரு ஐடியா அவர் என்ன சொன்னார நான் பண்ணிருக்கேன் அவர் பெரிய டைரக்டர் என்னை வச்சு இப்ப நம்ம கொஞ்சம் அடையாளம் இல்லாம இருக்கும்போது பெரிய டைரக்டர் யாரும் முன்னுக்கு வர மாட்டாங்க அவர் வந்து சரி இவனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது நம்ம ஒரு சான்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன வச்சு ஒரு சரி நீ நடி நான் டைரக்ஷன் பண்றேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டுதான் ஒரு பெரிய காட்ஸ் பிளஸிங்

ஜஸ்ட் ஒரு சி எல்லாருக்குமே வந்து என்னன்னா அவங்க பேரு வச்சு ஒரு படம் எடுக்கும் போது வந்து யோசனை வரும் இல்லையா என்ன எடுப்பாங்க என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க தெரியாது அந்த மாதிரி இன்ஃபுளுஸ் அவருக்கு இருக்கிற கனெக்ஷன்ஸ் வந்து வேற லெவல் பெரிய லெவல் டைரக்டர் அவர் ஆனா அவர் அது எதுவுமே யூஸ் பண்ண மாட்டார்

பவர் ஸ்டார் பவன் கல்யாண் சார் வந்து எலெக்ஷன் ஜெயிச்சதுனால அதுல பிஸியா இருந்தாரு

நான் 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 இந்த படத்துல என்னங்க ஒண்ணுமே நடிக்கல நிக்கிறேன் நிக்கிறேன் இல்ல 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 ஹீரோயின் சொல்றேன் சினிமாங்கிறது அந்த சந்தர்ப்பம் சூழ்நிலை தான் மாரேடிச்சு கை மாரேடிச்சு அவ்ளோதான் ஃபைட் காச்சில ரொம்ப ரிஸ்க் எடுத்து நடிச்சீங்க அதை பத்தி சொல்றதுனால நமக்கு இது கடுகரோ ஒரே ஒரு வாய்ப்பு

நம்ம அந்த நேரத்துல இதெல்லாம் வாய்ப்பு கிடைச்சு நம்ம ஜெயிச்சு வந்தாலே போதும் அது அவ்வளவுதான் இது கொஞ்சம் நம்மள தூ தூக்கி விட்டுருச்சுன்னா நல்ல நல்ல படம் பண்ணணும் அது இப்படிதான் பண்ணோம் அப்படிதான் பண்ணணும் இல்ல அதே மாதிரி பனித்தான் மட்டும் நாங்க வேற மாதிரி எதிர்பார்த்தோம் அவங்க இங்க ஹீரோயின் வரலன்னு வருத்தப்பட்டாங்க நாங்க அவங்களே இன்னமும் ஹீரோயினா நினைச்சிருக்கோம் நீங்க எப்படி துணிச்சாலும் அம்மா வாக்குறீங்க ஏ வெங்கடேஷ் சார் ஆக்சுவலி நான் வந்து இன்னொரு விஷயம் நான் வந்து இங்க சொல்லி ஆகணும் ஏ வெங்கடேஷ் சார் வந்து இன்னைக்கு இங்க வர வேண்டியது பட் ஒரு முக்கியமான ஃபேமிலி ஃபேமிலி ரொம்ப ரொம்ப க்ளோஸ் வந்து வர முடியாத காரணனால இன்னைக்கு இங்க இல்ல பட் அவரோட சார்பில தான் நான் இங்க வந்தேன் ஆக்சுவலி இந்த படத்துக்கும் எனக்கும் பெரிய ரிலேஷன்ஷிப்னு சொல்ல முடியாது நானும் ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு ரெண்டு நாள் ஒர்க் பண்ணேன் அவ்வளவுதான் பட் சார் மேலே எனக்கு அவ்வளோ மரியாதை இருக்கு லிட்ரலி வி போத் நானும் ஏ வெங்கடேஷ் சாரும் வந்து வி ஆர் லைக் சினிமா மேல ஒரு பேஷன் இருக்கு சினிமா பத்தி பேசிட்டே இருப்போம் இந்த படம் நீங்க பாருங்கன்னு வேற நான் இந்த படம் நாங்கள் ஒரு ப்ராஜெக்ட் பிளான் பண்றோம் ஈவன் சத்யா வி ஆல் டாக் அபவுட் ஃபிலிம்ஸ் வி ஆர் வெரி பேஷனட் அபவுட் ஃபிலிம்ஸ் தட் இஸ் வை ஐம் ஹியர் டுடே டு ரெப்ரஸன்ட் ஹிம் பிகாஸ் ஏன்னா அவரால் வர முடியாத ஒரே ஒரு காரணத்தினால்தான் நான் வேற விஜய் டிவி பிக் பாஸோட கட்டன் ரீசர் இவெண்ட்ல இருந்தேன் நான் அக்டோபர் சிக்ஸ்த் வந்து பிக் பாஸ் லான்ச் ஆகுது விஜய் சேதுபதி இஸ் டூயிங் சீசன் எயிட் அதுக்கு முன்னாடி அந்த ஈவெண்ட் வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் வரோம் ஸோ அதை முடிச்சுட்டு இங்கே வந்தேன் பட் ஏ வெங்கடேஷ் சாருக்காக தான் வந்தேன் பிளஸ் திஸ் கை ஏன் இந்த கைனா எனக்கு ஐ டோன்ட் நோ ம் ஆக்சுவலி நான் ஒரு ரெண்டு நாள் தான் ஒர்க் பண்ணேன் ஆனால் ஒரு ப்ரொடியூசரோட வலி என்னங்கிறது எனக்கு சத்தியமா தெரியும் ஒரு ஆர்டிஸ்டா இருந்து இப்போ யாரோ கேட்டாங்க ப்ரொடியூசர் பத்தி சிச்சுவேஷன் சர்க்கம்ஸ்டான்சஸ் தான் படம் ரிலீஸ் ஆகணும் அவ்வளவுதான் யார் இருக்காங்க யார் இல்லைங்கிறது முக்கியம் கிடையாது படம் ரிலீஸ் ஆகணும் நல்ல படங்க எனக்கு எனக்கு பார்த்த வரைக்கும் நிஜமா சொல்றேன் நான் ஒரு ஆர்டிஸ்டா தான் பேசுறேங்க எனக்கு ஏ வெங்கடேஸ்வர வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஒரு டேரக்டரா இன்னைக்கு ட்ரெண்ட்ல ஒரு டேரக்டர் என்ன எடுப்பாரோ அந்த விஷுவல் வந்து அவர் கொடுத்துருக்காரு அது அது எனக்கு ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தது பட் ஆஸ் அ ஹீரோ வந்து நின்ன ஒரு படத்தை ரிலீஸ் பண்றதுங்கிறது வந்து பெரிய விஷயம் பணமும் செலவு பண்ணி அந்த எஃபர்ட் போடுறதே வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் அண்ட் ஐ திங்க் இஸ் ஆக்டட் வெரி வெல் ஆக்சுவலி நல்ல ஒரு ஹீரோ மெட்டீரியல் நல்ல சப்ஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணா கண்டிப்பா ஜெயிப்பாரு கண்டிப்பா அவ்வளவு பெரிய ரோல் கொடுத்துருக்கீங்க அதுவும் நித்தியானந்த கேரக்டர்

సరే మీరు సరే అంతా సపోర్ట్ పని మేడ ఇంకొందరం రా. మీరు థియేటర్ విజిట్ పోరప్పుడు మేడ తల కూర్చు పోయిங்களా? కండిక కండిక సరే మాడ సరే ఇవలో అలకు సపోర్ట్ పని ఆమ డైరెక్టర్ ఉన్న బిట్ ఏదో కారణం ఆకే అన్నా అవ్వగలవు కుదిలేంగరే కారణం అన్నా ఇవంగే ఎప్పుడూ వందుకరా అంగ ఒక బేసియాన ఆర్పి కండిక కండిక కూర్చు థియేటర్ విజిట్ పోరా ఐడియా ఇక్కడ ఆమనే సరే

ரஜினிங்கிற ஒரு படம் தான் நான் நடிக்க வந்தேன் அது தில் ராஜாவா மாறிடுச்சு பட் நல்லா இருக்கு படம்